சரிடா, கோயிலுக்கு எப்போ போயிட்டு வரணும்? ஆமாம், கால் நாட்ட போகிறாங்களா மாமா. இதுக்கப்புறம் போனால் எப்படி இருக்கும்? எல்லாரும் சேர்ந்து கொடை கழிக்கட்டும் மாமா, எல்லாரும் போயிட்டு வருவோம். சரிடா, அப்பா அப்படியே பண்ணிடலாம். நேற்று நீங்கள் வந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு போயிருக்கலாம்லாடா, கோயில் போயிட்டு வந்திருக்கலாம்ல. ஆமாம், இன்னைக்கு தான் ரிசப்ஷன் வச்சுருக்கலாம் மாமா. அப்புறம் நேற்று நைட்டு வந்து அங்கே தங்கிட்டு இன்னைக்கு வரலான்னு சொன்னால் அவன் கேட்கவே மாட்டான். நான் என்ன செய்ய? எங்கே சொன்னால் கேட்கா? இப்போ ஒரு வார்த்தை சொன்னால் கேட்க மாட்டான். ஏமா என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, மாமா சும்மா சொல்லிட்டு இருக்கு.
சும்மா சொல்லுதானா? தோலை உரிச்சு விடும் பார்த்துக்கா. ஏதாச்சும் சொன்னதை சரின்னு கேட்கியா?
கேட்கம்ல, இனிமேல் கேட்போம்ல.
பாருங்க மாமா, இப்படியே தான் பேசுகிறா. வர வர ரொம்ப சேட்டையாகி போச்சு. அதுவும் நேற்றுலேருந்து ரொம்ப ஆட்டமாயிருக்கு.
நீங்கள் என்ன சொன்னீங்க என்கிட்ட? பயப்படாமல் பேசணும்னு சொன்னீங்க. எது சொல்கிறதுக்கும் பயப்படக்கூடாதுன்னுட்டு தயங்கக்கூடாதுன்னு. அதான் நான் அப்படி பண்ணுறேன். நீங்களே சொல்லிட்டு நீங்களே இப்போ திட்டுங்க.
பாருங்க மாமா, நான் அது எதுக்கு சொன்னேன் மடமண்டை, உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்தாலோ இல்லை எதுவும் தேவைன்னு இருந்தாலோ தயங்காமல் சொல்லுன்னு நான் சொன்னேன். அதுக்கு இப்படியா?
அப்போ நீங்கள் இப்படி சொல்லி சொல்லணும். லைக் நான் என்ன செய்ய?
அதானே, உன் மரமண்டைக்கு தெளிவாக சொன்னாலே புரியாது. இப்படி சொன்னால் புரியுமா? புரியாதுல்ல.
நான் சொல்லியிருக்கலாம், அப்படி கூப்பிடாதீங்கன்னு. ஒழுங்கா கூப்பிடுங்க நந்தினின்னு.
உனக்கு அந்த பேர் தான் கரெக்டாக பொருத்தமாக இருக்கு. நந்தினிலாம் செட் ஆகலை.
இப்போ பாருங்கப்பா, உங்கள் மருமகனை எப்படி கூப்பிடுது என்ன பாருங்க. சொல்லுங்கப்பா.
டேய் ஏன்டா, நீங்களே பார்த்துட்டு தானமாம்மா இருக்கீங்க அவன் பண்ணுற சேட்டையை. அப்புறம் இப்படி பேசாமல் எப்படி பேச?
சொல்லாதீங்க மாமா.
சரி, உன்கிட்ட சொல்ல மாட்டேன், நான் சொல்லுவேன். சரிடா, எப்போ வீட்டுக்கு கிளம்பணும்? சாப்பிட்டீங்களா ரெண்டு நேரம்? அதே பிரச்சனை தான் இவ்வளோ நேரம் ஓடிச்சு மாமா, சாப்பாடு பிரச்சனை. தேனு மகேஷில் எங்கே? அவங்க எங்கள் கூட எனக்கு சாப்பிடணும்னு ஆசைப்படுதாங்க, அவங்க கூட தான் சாப்பிடணும். அப்போ அதுக்கு தான் கீழே உட்காந்துக்கிட்டு பேரா சாப்பிடுதேன் பேரா சாப்பிடுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவளா ரெண்டு பேரும்? ஆமாம் மாமா, நான் நேராகவும் சொன்னேன், அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் நீங்கள் கூப்பிடுங்க, நாங்கள் வந்து சாப்பிடுதோன்னு. சரிடா, போய் சாப்பிடுங்க போங்க போங்க. வந்து நீ போமா, போய் சாப்பிட்டு போ. மாமா, மகேஷுக்கும் தேனுக்கும் அக்கா சௌமியா பவி மூணு பேர் வந்தால் சாப்பாடு வேண்டாமா? எங்கள் மூணு பேர் கூட மட்டும்தான் சாப்பிடுவானாம். உங்கள் பொண்ணு அவள் கொழுந்தனோட சாப்பிட போகிறாளாம். சாப்பிடட்டு விடுங்க. என்னடா விளையாட்டு விளையாடுறீங்க? அவங்க ரெண்டு பேரும் கேட்டாங்க, சரி சாப்பிடுவோன்னு சொன்னேன். இருந்தாலும் இவ கொழுந்தன் கூப்பிட்ட உடனே சரின்னு மண்டையாட்டிட்டு நிற்கான். போட்டு விடுங்க, எப்படி சாப்பிட்டுட்டோம். அப்புறம் மாமா, காலைல காலைல எனக்கு சாப்பாடு அங்கே தான் சொல்லியாச்சு, சமையல் பண்ணிடுங்க சேர்த்து.
என்னடா சொல்கிற? ஏன் அப்படி? தேனு மகேஷும் கேட்ட உடனே நாங்கள் மட்டும் போய் சாப்பிடுவோம்னு சொன்னோம்ல, அதுக்கு கோவம் வந்துச்சு. அதுக்கு தான் சொல்லியாச்சு நீங்கள் அவங்க கூடயே சாப்பிடுங்க. அதான் காலையில் அங்கே மாமா வீட்டில் போய் சாப்பிடுதேன், மத்தியானம் மகேஷ் கூட சாப்பிட்டுக்கிட்டுதேன், நைட்டு என் ஃப்ரெண்டோட சாப்பிட்டுக்கிட்டுதான் சொல்லியிருக்கேன். அதனால மேடம்க்கு கோவம் வந்துட்டு அதனால எதுவும் தரமாட்டாங்களாம் சாப்பாடு எதுவும். அதனால காலைல நாங்கள் வந்து சாப்பிட்றது மாமா. என்ன சாப்பாடாடா வீட்டில் இல்லை, வாடா. ஏம்மா சாப்பாடு தர மாட்டேன் நீ எதுக்கு?
நான் கொடுக்க மாட்டேன். நான் சும்மா தானே சொன்னேன். மாமா அதுக்கு அங்கே வந்து சாப்பிடுவாங்க, மகேஷ் கூட சாப்பிடுவாங்க, சாப்பிடட்டும், எனக்கு என்ன, நானும் எடுத்து கொடுக்க மாட்டேன்.
அவளுக்கு எப்போ பார்த்தாலும் எனக்கு சண்டை போடணும். சண்டை போட்டால் தான் அவளுக்கு திருப்தியாக இருக்கும். இல்லைன்னா அவள் திருப்தியாக இருக்காது. நீங்கள் இருங்க மாமா, அதை பற்றி டென்ஷன் எடுக்காதீங்க. விளையாடுங்கடா, சந்தோஷமாக இருந்தா சரிதான்டா, அதான் எனக்கு வேணும். எங்களை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன் அவளை.
இப்போ மாமா ஏதாவது என்னை திட்டி வச்சு சண்டை பிடிச்சுனா நான் அண்ணன் கிட்ட சொல்லிக்கிறேன். அண்ணன் ரெண்டு பேரும் என் கூட தானே இருக்காங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க.
பார்த்தீங்களா மாமா எப்படி இருக்கான்னு? உஷாராயிட்டான் மாமா. பெரியப்பா எங்க? பெரியப்பா வரவே இல்லை. உங்கள் பெரியப்பா தங்கச்சிட்டு பேசிட்டு இருந்துச்சுன்னா அவங்க எங்கே ஃபோட்டோ எடுக்க போகிறாங்க? அவங்க பெரிய ஆட்கள் வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரில. சரிடா கிளம்புங்க, போய் சாப்பிடுங்க போங்க. நான் எல்லாரையும் கிளம்ப சொல்லுவேன். என்ன வீட்டுக்கு போமா எப்படி?
நான் அப்பா கூட வீட்டுக்கு போட்டா?
சார் நாளைக்கு வீட்டுக்கு போகிறோம்ல, அப்புறம் என்ன? இப்போ நீ வரலையா வீட்டுக்கு? அங்கே போறியா?
போட்டா?
சரி போ. ஆனால் வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டை கொண்டு விடுதேன்.
நான் போக மாட்டேன், நான் சும்மா சொன்னேன். நான் அங்கே போகல, நாளைக்கு தான் போவேன்.
எதுக்கு இந்த வரத்து வர நீ? ஆ எதுக்கு கொழுப்பு ஓவர் ஆயிட்டு நினைக்க உனக்கு என்ன? வீட்டுக்கு வா பார்த்துக்கிட்டு. போ போய் சாப்பிடு போ. சுனில் கூட்டுங்க வாங்கம்மா, போய் சாப்பிட்டாங்க. நேரம் வீட்டுக்கு போண்டோமா? ஆமாம், நீங்கள் போய் எல்லாரையும் கிளம்ப சொல்லுங்க, சாப்பிட்டாங்கண்ணா நான் இவங்களெல்லாம் கூப்பிட்டு வரேன் சாப்பிட வச்சு. சரிடா சரி. ஏம்மா என்னம்மா எங்கம்மா போறீங்க? வந்ததுலேருந்து வரவே இல்லைங்க.
வந்தவங்கள வாங்கன்னு சொல்லணும் இல்லையா, கவனிக்கணும் இல்லையா? அதான் அங்கே நின்றுட்டு இருந்தேன். ஏன் மைனாச்சி?
ஏம்மா உங்கள் செல்ல மருமகளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்னா நீங்கள் இல்லாமலாம் அங்கே நிற்பீங்க?
சரியா, வேற என்ன செய்ய? இங்கே தானே இருக்க, நம்ம கூட தானே இருக்க, அப்புறம் என்ன? சந்தோஷமா இருடி என் பிள்ளை கூட. என் பிள்ளைய சந்தோஷமா பார்த்துக்கணும் என்ன?
உங்கள் பிள்ளையா பார்த்துக்கிட்டதேன்.
ஐயா, நீ என் மருமகளை சந்தோஷமா வச்சுக்கணும் என்னம்மா?
உங்கள் மருமக இப்போ சந்தோஷமா இருக்கலாம் இல்லையான்னு கேளுங்க.
நான் சந்தோஷமா இல்லைப்பா.
சந்தோஷமா இல்லையா? கம்படுங்கம்மா அவளை. ரெண்டு வெறுத்ததும் சரி வருவான்னு நினைக்கிறேன்.
எதுக்குடி இப்படி சொல்லுதேன்? என் பிள்ளை உன்னை சந்தோஷமா வச்சுக்கலையா?
கேளுங்கம்மா நல்லா, சந்தோஷமா இல்லையா?
எதுக்கு ஏன் இப்படி சொல்லுதா?
உங்கள் பிள்ளை என்னை ஒழுங்காவே பார்த்துக்கிட மாட்டேக்கத்தேன், அதுக்கு தான் அப்படி சொல்லுதேன்.
என்னம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கேன்?
ஏம்மா அவளுக்கு எதில் குறை வச்சுன்னு கேளுங்க. இப்போ என்ன குறைச்சலாம் அவளுக்கு?
சாத்தி கூட மத்துக்க சாத்தி. உனக்கு என்ன குறை? ஆ எது செய்யல சொல்லு.
என்னடி உண்மையாக சொல்லுத?
இது இவ்வளோ நேரம் சொல்லலாமா? இப்போ கல்யாணம் பண்ணிட்டேன்ல மேடம்க்கு அது ரொம்ப கொழுப்பாகி போச்சுன்னு நினைக்கிறேன் ரெண்டு நாளில்.
அத்தை சந்தோஷமாக தான் பார்த்துக்கணும்னு நினச்சேன் அத்தை. ஆனால் மாமா ரொம்ப சந்தோஷமாக என்ன பார்த்துக்கலாம், அதுக்கு தான் அப்படி சொன்னேன்.
கொழுப்புடி அவன் சொன்ன மாதிரி கொஞ்ச நேரத்தில் எப்படி பதற வச்சுட்டு பாரு, ஒழுங்கா பார்த்துக்கலான்னு.
ஏத்த நீங்கள் பயப்படாதீங்க, மாமா என்னை நல்லா பார்த்துக்கும், சந்தோஷமாக இருப்பேன்.
உனக்கெல்லாம் கொழுப்பு கொஞ்சம் நெஞ்சம் கொழுப்பு இல்லை. வா, கொழுப்பு எடுத்தால் தான் நீ சரி வருவேன்னு நினைக்கிறேன். சும்மா இருக்கிற எங்கள் அம்மாவை ஏக்கு இப்படி டென்ஷன் படுத்துற?
சும்மா சொல்லி பார்த்தேன் மாமா.
சும்மா சொல்லுவேன், ரெண்டு அரை கொடுத்தனா சொல்லுவேன். எல்லாம்
நீங்கள் எங்களை அடிக்க மாட்டீங்களா? அந்த தைரியத்தில் தான் பேசுகிறேன்.
யாருக்குமே சொல்லியிருக்கேன், இப்படி தான் சொன்னேன், அடிக்க மாட்டேன்னு தைரியமாக பேசுத்தேன்னு. இப்படியே பேசிட்டு என்னைக்காச்சும் ஒரு வசமாக வாங்குது இல்லைன்னு மட்டும் பாரு. ஏம்மா சாப்பிட்டீங்களாம்மா நீங்கள்?
சாப்பிட்டேன், இப்போ தான் அண்ணன் சொன்னான் சாப்பிட்டுட்டு வரேன். நீங்கள் கிளம்புவோமா என்னன்னு கேட்க வந்தேன்.
கிளம்புவோம்மா, வேற என்ன வேலை? சரிம்மா, அவனோட ரெண்டு எங்கே பாலனும் மனமும்?
அவனுங்க பைசா கொடுத்துட்ருக்காங்கய்யா, கணக்கு முடிக்கணும்னு சொன்னானே.
சரி, பிரியா சௌமியா அக்கா பவிலாம் எங்கே?
அவங்களாம் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கம்மா. இப்போ அண்ணன் கிளம்ப சொன்னான், கிளம்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏத்த உங்கள் பிள்ளை ஒரு ஆசையை நிறைவேற்றவே மாட்டேக்குத்த. அன்னைக்கும் சொன்னேன், அன்னைக்கும் செய்ய மாட்டேன்ட்டு. இன்றைக்கி செய்யுங்க நேற்றே சொன்னேன், நேற்று செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு மாமா. எதுக்கு
என்னடி சொல்லு?
மாமா வேணும் தூக்க சொல்லுதேன், தூக்கவே மாட்டேக்குத்தேன். அன்னைக்கு தூக்கவே மாட்டேன்ட்டு, இன்றைக்கும் தூக்க சொன்னால் தூக்க மாட்டேக்கு. எதுக்குன்னு கேளுங்க.
இங்கே வச்சாலும் தூக்க முடியும்? கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்கா? எல்லாரும் இருக்காங்கல்லாம்.
கேட்டுச்சா? நல்லா தெளிவாக கேட்டுக்கா.
வீட்டுக்கு போய் தூக்குவான், அப்படி இல்லைன்னா உங்கள் ரூமில் தூக்குவான். இரு,
ரூமில் தூக்குனா யாருக்கு தெரியும்? வீட்டில் தூக்குனா உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இங்கேயே தூக்குனா தான் தெரியும் என் மாமா என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்குன்னு.
இப்போ தூக்குனா ஊர் ஆட்கள்லாம் இருக்குடி, எல்லாரும் அதே தான் பேசுவாங்க. அப்புறம் கஞ்சிச்சு விழுந்துரும்.
ஏம்மா அதைத்தாம்மா நானும் சொல்லிட்டு இருக்கேன். கல்யாணம் முடிஞ்சு எனக்கே தூக்கியிருக்கு வீட்டில் போய் சொல்லியிருக்கேன், வீட்டில் போய் தூக்கி தரேன், தூக்கியிருக்கேன். பிறகு என்ன நேற்று சொல்லியிருக்கேன் வீட்டுக்கு வா தூக்குதன்ட்டு. சேட்டை ஓவர் ஆகி போச்சுப்போம்.
முடியாது, ஏன்னா இப்போ தூக்கிட்டு போகணும். நீங்கள் இங்கேருந்து இப்போ காருக்கு தூக்கிட்டு போகணும், கார்லேருந்து வீட்டுக்கு தூக்கிட்டு போகணும், வீட்டிலேருந்து ரூமுக்கு தூக்கிட்டு போகணும். தூக்கிட்டு போனால் தான் நான் வருவேன், இல்லைன்னா நான் இங்கேயே இருப்பேன். நம்ம காரில் தானே நம்ம போகிறோம், யார் பார்ப்பா?
இப்பெல்லாம் திருத்தவே முடியாது. ஏம்மா உங்களுக்கு ரெண்டு மருமக இருக்காங்களாம்மா, அவங்க கூட ஜாலியாக இருங்க, இவ இங்கேயே இருக்கட்டும்.
என்னை இங்கே விட்டுட்டு போவீங்களா நீங்கள்? எப்படி போவீங்க நானும் பார்க்க. விட்டுட்டு போயிடுவீங்களோ?
ஏன்டி இப்படி அடம் பிடிக்க? சொன்ன அப்படின்னு கேளேன்.
பாருங்கம்மா, எதில் அடம் பிடிக்கணும்னே தெரிய மாட்டேங்குது, இப்படியே தான் சேட்டை பண்ணுதான்.
சரிம்மா தூக்கிட்டு வா. சொன்னா கேட்கல பாரு, கேட்க மாட்டக்கா. தூக்கிட்டு வா சரியாம்மா?
சரிம்மா தூக்கிட்டு வரேன். தூக்கிட்டு வந்து ஏழு ஏழு பழத்தில் போட்டுட்டு வரேன் அந்த கேடன்ட்டு.
இதை பாருங்க, கீழே போட்டு வரேன்னு சொல்லுது. அப்போ நான் வரமாட்டேன், போங்க.
கீழே போட மாட்டாண்டி, வா.
உங்கள் அண்ணன் ரெண்டுக்கு தூக்க சொல்லு, அவனை ரெண்டையும் தூக்கிட்டு வரணும்.
முடியாது, எங்கள் அண்ணனை தூக்கிட்டு போக வேண்டாம், நீங்கள் தான் தூக்கிட்டு போகணும். அப்புறம் தான் நான் வருவேன்.
பாருங்கம்மா, உங்கள் பிள்ளைய என்ன பாடுபடுத்துகிற பாருங்க. இவ்வளோலாம் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்க வச்சிருக்கணும்.
எதுக்கு இப்படி சொல்லுதீங்க? போங்க, வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.
சரிம்மா, சாப்பிட்டுட்டு எல்லாரும் வாங்க, அவளையும் தூக்கிட்டு வா.
ரெண்டு வருஷம் இருந்தால் நான் இருந்திருக்கவே மாட்டேன். அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ எப்படின்னு ஒரு வருஷத்தில் நான் கல்யாணம் பண்ணணும்னு பார்க்கும். நான் அப்படி கல்யாணம் பேச்ச எடுத்தால் நான் இருந்திருக்கவே மாட்டேன்.
வாயிலே சப்புன்னு இழுத்துருவேன். என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ? வா தூக்கிட்டு போகிறேன். இன்னொரு தடவை இப்படி பேசு, கன்னத்தில் சப்புன்னு வைக்கணும் இல்லைன்னு மட்டும் பாரு. சொல்லிட்டுலாம் இருக்க மாட்டேன், வச்சுட்டு தான் பேசுவேன். ஏதாச்சும் இனிமே தேவையில்லாத வார்த்தை வாயில வரட்டும், அதுக்கப்புறம்லாம் இருக்கு.
சரி, நான் பேச மாட்டேன். அப்போ ஏன் அப்படி சொல்லுதீங்க? இங்கே ரெண்டு வருஷம் இருக்க வச்சுருப்பேன்.
என்ன சொன்னவன்? இப்போ கல்யாணம் பண்ணியிருக்க எல்லாம் ரெண்டு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணியிருப்பேன்னு சொன்னேன். இதில் என்ன இருக்கு? அதுக்கு எதுக்கு தேவையில்லாத வார்த்தை பேசிட்டு இருக்க நீ? அன்னைக்கே நான் சத்தம் போட்டுடலாம், இனிமே இப்படி பேசக்கூடாதுன்னு.
சரி சரி மாமா, நான் பேச மாட்டேன். ஏதோ சொல்லிட்டேன், விட்டுருங்க.
எல்லாருக்கூடையும் சந்தோஷமா இருக்கிற வழியை மட்டும் தான் பார்க்கணும், புரியுதா?
சரி போவோம், வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஏம்மா எல்லாரும் கிளம்பிட்டாங்களான்னு பாருங்க. தேனு மகேஷில் வர சொல்லுங்க, சுனிலும் வர சொல்லுங்க. அவன் மைனி கூட தான் சாப்பிடுவானு. நான் எங்கேயாவது சாப்பிட்டுட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இவ்வளோ தூக்கிட்டு வரேன்.
சரிம்மா, இவனை கூட்டிட்டு வா.
சரிம்மா, அப்படியே பாலாவும் மனைவி வர சொல்லுங்க, அவனும் சாப்பிடல, சாப்பிட்டுட்டு வரோம்.
சரிம்மா, வர சொல்லுதேன்.
என்ன போமா மிஸ்ஸஸ் துரை?
போவோம், என்னை தூக்குங்க.
ஏன் நந்தினி தூக்கி வைக்கிறதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷமா? ம்
ஆமாம் மாமா, நீங்கள் என்னை தூக்குனா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சரி, நான் தூக்கிட்டு போகிறேன்னா சந்தோஷமா இருக்கணும். என்ன தேவையில்லாமல் எதையும் பேசக்கூடாது, எதையும் நினைக்கவும் கூடாது, சரியா?
சரி மாமா, அது ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், விட்டுருங்க. நான் இன்னும் பேச மாட்டேன்.
ம் சரி.
டேய் என்னாச்சுடா என் தங்கச்சிக்கு தூக்கி வச்சிருக்கேன் தானே? ஏன்டா என்னாச்சு?
வாங்கடா, நல்லா வைங்களா. கூழு படுத்து தூக்கி வச்சிருக்கேன்.
எதுக்குடா லூஸ் மாதிரி பேசுகிற?
கொஞ்சம் படப்படுத்தா பாரு, தூக்கிட்டு போனால் தான் வருவானா வீட்டுக்கு.
என்னம்மா
பீடிங்கடா உங்கள் தங்கச்சியை தூக்கிட்டு வாங்க, இல்லைன்னா இங்கேயே போட்டு வாங்க.
முடியாது, எங்கள் அண்ணெல்லாம் என்னை தூக்காண்டாம், அவங்களுக்கெல்லாம் கை வலிக்கும். நீங்கள் தூக்கிட்டு போங்க.
முடியாதான், அவனுக்கெல்லாம் கை வலிக்கும். அப்போனா எனக்கு வலிச்சா பரவாயில்ல, என் கை என்ன இரும்புல செஞ்சிருக்கு?
என்னாச்சும்மா நடக்க முடியலையா? கால் வலிதான்.
கால்லாம் உழையலண்ணா, மாமாவை தூக்குங்கன்னா தூக்க மாட்டேக்கு. அதான் இப்போ தூக்கிட்டு போங்கன்னு கட்டாயப்படுத்திருக்கேன்.
சரி, அதை ரூமில் போய் தூக்க சொன்னேன்னா இங்கே வச்சா ஏன் தூக்க சொல்லுதான்?
ரூமில் வச்சு தூக்குனா யாருக்குமே தெரியாதுண்ணா. இங்கே வச்சே தூக்குனா தான் என் மாமா என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்குன்னு தெரியும்.
கொழுப்பை பற்றியா இவளுக்கு? இப்போ எல்லாத்துக்கும் தெரியாடதான் என்ன உனக்கு தெரிஞ்ச காணாதான்.
முடியாது, எல்லாத்துக்கும் தெரியணும். அப்படின்னா தான் யாரும் என் மாமா பக்கத்தில் வர மாட்டாங்க. முக்கியமாக அந்த ஹேமா.
இப்போ அவ என்ன பண்ணா?
எப்போ பாருங்கள் ஸ்டேஜில் உங்கள் பக்கத்தில் தானே வந்து நிற்கான்.
நிற்க தானே செய்தா, அதுக்கு என்ன?
அதெல்லாம் நிற்கக்கூடாது, உங்கள் பக்கத்தில் நான் மட்டும் தான் நிற்பேன்.
என்ன நீ இருக்கியம்மா, திருந்தவே மாட்டோம்மா. என்னை யாராலும் அசைக்க முடியாதுன்னு சொல்லியாச்சு. ஆனாலும் நீ பண்ணுற சட்டையை பண்ண தான் செய்வ.
இப்போது ஏன் சொல்லலை, சொன்னால் நீங்கள் திட்டி வைங்கலாம். அதான் இப்போ இதை பார்த்தானா அவளுக்கு காண்டாவெல்லாம்.
இதுலலாம் கரெக்டாக இரு.
ஆமாம், நான் கரெக்டாக இருப்பேன். என் மாமா விஷயத்தில் நான் கரெக்டாக தான் இருப்பேன். யாரும் என் மாமா கிட்ட வரக்கூடாது.
பாருங்கடா, இனிமேல் யார் வந்து அசைச்சாலும் ஒன்றும் நடக்காது, புரியுதா? அதான் அவசரப்பட்டுட்டேனே.
எதுக்கு அப்படி சொல்லுவீங்க? என்ன அவசரப்பட்டீங்க?
அதான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே ஒரு ரெண்டு நாள் முன்னாடி. அழகாக கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். என்ன அவசரப்பட்டுட்டேனே.
பாருங்கண்ணா எப்படி சொல்லுது மாமா. இறக்கி விடுங்க, நான் அப்பா கூட வீட்டுக்கு போவேன். இறக்கி விடுங்க.
இரு, வீட்டுக்கு போவோம் வீட்டுக்கு போவோம் தான் இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லிகிட்டு இருக்க. இரு, இன்னைக்கு கொண்டு வீட்டில் கொண்டு விட்டுட்டு வந்துடுறேன். கேடா அங்கேயே. நந்தினி, இதுக்கு முன்னாடியே என்னை யாரும் அசைச்சு பார்க்கலாம். அங்கே இருக்கும்போது இத்தனை வருஷம் அங்கே இருந்தேன், அஞ்சு வருஷமா அங்கேயே என்னை யாரும் அசைக்க முடியல. இனிமேயே அசைச்சிருவாங்க. ம் வேற ஒன்றாலும் ஒன்றை தானே கட்டுவேன். ம் அதான் இழுத்துட்டே பிடிச்சி இங்கே இருந்தால் இழுத்துருவேன்னு தெரிஞ்சு தான் நான் அங்கே போய் உட்காந்தேன் அஞ்சு வருஷமா. வீணாக கற்பனை வளர்க்காத என்ன. எங்கே போனாலும் என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இதை நான் பல தடவை சொல்லியாச்சு உனக்கு. இனிமே ஏன் அப்படி யோசிக்க? கல்யாணம் பண்ண பிறகு யார் என்ன பண்ணாலும் அதை பற்றி நீ டென்ஷன் எடுக்காத, புரியுதா? என்னை யாரும் உங்ககிட்ட வந்து பிரிக்க முடியாது. நானும் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போகவே மாட்டேன். இதுதான் லாஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்கிறது. இனிமேல் ஏதாச்சும் பேசு, எப்படி சந்தேகப்பட்டுட்டு இந்த கன்னத்திலே வைக்கணும் இல்லைன்னு மட்டும் பாரு.
உங்களை குறை சொல்லலை, அவளுக்கு ஏதாச்சும் பண்ணும்போது எனக்கு கோவம் வருதுன்னு சொல்கிறேன்.
ஏன் மேலே நம்பிக்கை இருந்தால் உனக்கு ஏன் கோவம் வருது? என்னமோ பண்ணிட்டு போறா விட.
ஏன் மாமா உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருப்பேனா? சந்தேகப்படுவேனா?
போ, இனிமேல் இப்படி பேசக்கூடாது, புரியுதா? அமைதியாக இருக்கணும்.
சரி, நான் இனிமேல் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்ல மாட்டேன், சரியா?
நீ சொல்லாட்டாலும் இன்னைக்கு கொண்டு விடுதானா இல்லைன்னு மட்டும் பாரு. ஒரு வாரத்துக்கு அங்கேயே இரு. கொடை முடியுதுட்டியும் கொடை முடிஞ்ச பிறகு தான் இங்கே கூப்பிட்டு வருவேன். அது வரைக்கும் அங்கே தான் இருக்கணும்.
முடியாது, நான் போக மாட்டேன். என்னை கூட கொண்டு விடாண்டாம்.
ஒரு வாரம் அங்கே இருந்தால் தான் நீ சரி வருவ, இல்லைன்னா சரி விட மாட்டேன். டெய்லி சொல்லிட்டு இருக்கேன் நான் அங்கே போகிறேன் அங்கே போகிறேன்ட்டு. ஆ இரு, ஒரு வாரத்துக்கு இரு அங்கே.
சரி, நான் சொல்ல மாட்டேன், வேண்டாம் விடுங்க. என்னை சொல்லுங்கண்ணா, நான் போக மாட்டேன் மாமா விட்டுட்டு.
விடுடா, அவ பாட்டு சும்மா சொல்லிட்டு போறா.
இல்லைடா, இவ்வளோ அங்கே கொண்டு விட்டா தான் சரி வருவோம். டெய்லி சொல்லிட்டு தான் இருக்கேன். எப்போ பாரு நான் வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன்னு. அங்கே இருக்கட்டும். யாரு சொல்லு, வேற எங்கேருந்துமா வந்திருக்கான்? மாமா பொண்ணு ரெண்டு பேரும் தள்ளி தான் இருக்கு வீடு. இதுவே இருக்க முடியல. டெய்லி இங்கே தான் இருக்கா தூங்குற நேரத்தை தவிர. ஆனால் மறுபடி இப்போ அங்கே போயிருப்பானாம். அங்கே இருக்க முடியாமல் தானே இங்கே வந்து கிடக்கா. நான் இல்லாமலே இங்கே வந்து கிடக்கா. இப்போ நான் இருக்கும்போது அங்கே இருப்பாளா? ஆ புரியுதா? மரமண்டைக்கு போவாளாங்க. என்ன கொண்டு விடுதே, ஒரு வாரம் இருந்துட்டு வரியா?
சரி கொண்டு விடுங்க. நான் எப்போதும் போல் இங்கேயே தான் இருப்பேன். தூங்குறதுக்கு மட்டும் தான் அங்கே போவேன், பரவாயில்லையா? தூங்குறதுக்கு உங்கள் ரூமில் வந்து தூங்கிக்கிடுவேன், போதுமா?
தொலைச்சு கூட தொலைச்சி கொண்டு விட்டோம்னா இந்த பக்கம் கால் எடுத்து வைக்கக்கூடாது சொல்லியாச்சு. நானாக அங்கேருந்து இங்கே வான்னு கூட்டிகிட்டு வரதுட்டு இங்கே வரவே கூடாது. வீட்டு வாசப்படி மிதிச்ச மாப்பிள்ளை.
நான் வருவேன். இதுக்கு முன்னாடி டெய்லி வந்துட்டு தானே இருந்தேன், அப்புறம் என்ன?
இதுக்கு முன்னாடி நீ வந்தது வெறும் நந்தினி, மாமா பொண்ணு நந்தினியே வந்த. அதனால உனக்கு அந்த உரிமை உண்டு. இப்போ அப்படி இல்லைல்ல. நீ
இப்போவும் நந்தினியாகவே வருவேன்.
எப்படி வருவ? எப்படி வருவேன்னே? காலில் ஒன்று கிடக்கு, கழுத்தில் ஒன்று கிடக்கு. நீ தானே எழுதி சொன்ன கழுத்தில் போட்டிருக்குன்னு.
அதை வச்சுட்டு எப்படி வருவே?
அப்போ உங்கள் மிஸ்ஸஸாக வருவேன்.
ஏன் மிஸ்ஸஸாக வருவே? நான் தானே கொண்டு விடுதேன். நான் தான் திருப்பி கூப்பிட்டு வந்தால் தான் வரணும், அது வரைக்கும் வரக்கூடாது.
எதுக்கு இப்படி பண்ணுதீங்க? நான் போகலை, நான் இனிமேல் சொல்ல மாட்டேன். என்ன சொல்லுங்கண்ணா ரெண்டு பேரும் மாமாட்டேன்.
டேய் விடுடா, அவன் பாட்டு சும்மா சொல்லிட்டு போகிறேன். நந்தினி, நீ நம்ம அப்படி சொல்லாதம்மா. நீ நீ அவன் இல்லாமல் இருக்க மாட்டேன், அவன் நீ இல்லாமல் இருக்க மாட்டான். பிறகு நீ இப்படி சொன்னால் அவன் கஷ்டப்படுவான்ல. வீட்டுக்கு போகணும், அப்பா அம்மாவை பார்க்கணும்னு சொன்னேன்னா சொல்லு, அவனே கூட்டிகிட்டு போயிட்டு வருவான். இருக்குன்னா ரெண்டு நாள் இருந்துட்டு வாங்க ரெண்டு பேருமே. அதை சொல்லலாம்ல அவன்கிட்ட. நீ ஏன் ஓயாமல் எப்படி சொல்லுத?
ஏற்கனவே சொல்லிட்டல, நீ என்ன சொன்னாலும் செய்வேன்னு. இல்லை செய்ய முடியாத சுச்சுவேஷன்னா சூழ்நிலை பார்த்து செய்வேன்னு சொல்லியிருக்கோம்ல. அப்புறம் என்ன மிரட்டுறியோ? நான் வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன்னு தொலைச்சி விடுவேன் அவளை. இதுதான் லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் நீ சொல்லு, நான் தனியாக போய் அங்கே போய் இருந்துக்கிடுவேன் அப்படின்னு. ஒன்றுமே சொல்ல மாட்டேன், அப்படியே கொண்டு விட்டுட்டு வந்துடுவேன். வருஷ கணக்காக அங்கேயே இருன்னு விட்டுட்டு வந்துடுவேன். உங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி சொல்லு, போனோன்னா சொல்லு, நான் கூப்பிட்டு போகிறேன். இருக்கணுமா இருந்துட்டு வருவோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நான் மட்டுமே இருந்துக்கிடுவேன்னு சொல்லு, அதுக்கப்புறம்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் என்கிட்ட மிஸ்ஸஸ் நந்தினியெல்லாம் வரவே முடியாது. மிஸ்ஸஸ் துறையாக தான் இருப்பேன், ஆனால் நான் உன்னை பார்க்க வர மாட்டேன் சொல்லியாச்சு. நான் அங்கேயே இருந்துக்கிடுவேன்.
இப்போ அங்கேயே இருந்துக்குவீங்களா? வேறு கல்யாணம் பண்ணுவீங்களா?
செவிட்டை கட்டி இழுத்துருவத்துக்கா பிறந்த நாளும் பார்க்க மாட்டேன், அடிச்ச போடுவேன். என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ? வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண எனக்கு தெரியாதா இத்தனை வருஷம் இருந்தவனுக்கு? ம் அஞ்சு வருஷம் என்னத்துக்கு அங்கே போய் உட்காந்துட்டு இருந்தேன்? தேவையில்லாத பேச்சு நம்ம பேசினேன் சொல்லிட்டு இருக்க மாட்டேன், அடிச்சு போடுவேன் நந்தினி. மிஸ்ஸஸ் துறையாக தான் இருப்பேன்னு சொன்னேன், நான் பார்க்க தான் வரமாட்டேன்னு சொன்னேன். அதுக்கு அது அர்த்தம் இல்லை. தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஏதாச்சும் பேசிகிட்டு இருக்காது, அவ்வளோதான் சொல்லுவேன்.
கோவப்பட்டுட்டீங்களா? சந்தோஷம்.
இந்த மென்டல் இதுக்கு தான் என்ன டென்ஷன் படுத்தினியா?
பிறகு இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். அப்புறம் எனக்கு பிடிச்சதை நீங்கள் ஒன்றும் செய்யலைல, அதுக்கு தான் செய்ய வச்சேன். எனக்கு தான் தெரியுமே என் மாமாக்கு என்ன தவிர யாரும் பிடிக்காதுன்னு. பிறகு என்ன
இங்கே பாருங்கடா, இவளை என்னடா பண்ண? கொஞ்ச நேரத்தில் என்ன டென்ஷன் படுத்தி ஆ எப்படி பேச வச்சா பாரு. இதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன் நான் வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன்னு. ம்
புரிஞ்சுட்டா?
இரு, வா வீட்டுக்கு வா. நீ உன்னை இன்னைக்கு வச்சு செஞ்சால் தானே சரி வருவா. வா, சரி வாங்கடா வீட்டுக்கு போவோம். இவளை இரு வா மவளே, உன்னை திட்டணுங்கிறதுக்காக நீ இந்த வேலை பார்த்துட்டு இருக்க. என்ன என்ன கோவப்படுத்தி பார்த்துட்டு இருக்க? இரு வா, உன்னை வசமாக செய்யணும் வா. உன்னை ஃப்ரீயாக விட்டது ரொம்ப தப்பாக போச்சு வா.
ஆமாம்.
நீ இப்படி கூப்பிட்டு ஆளை காலி பண்ணாத, பேசாம வா ரூமுக்கு வா. உனக்கு இன்னைக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்தா தானே சரி வருவா. வா, ஏற்கனவே கேட்டது ஞாபகம் இருக்கலாம். வா.
போவண்டா வா. நந்தினி ரொம்ப தேறிட்டாடா.
மூளை இப்போ எப்படி வேலை செய்து பாரு. ம்
சரி, எவ்வளோ நேரம் வச்சுட்டே இருப்பீங்க? கை வலிக்கும். வாங்க வீட்டுக்கு போங்க.
கை வலிக்கு நக்கறப்பட்டா இறங்கி நடந்து வரேன்னு சொல்லணும், தூக்கிட்டு போங்கன்னு சொல்லக்கூடாது.
நானே இப்போ இறங்கி நடந்து வரேன்னு சொன்னாலும் என் மாமா விடாதெல்லாம் தூக்கிட்டு தான் போகிறேன்னு சொல்லும். ஏன்னா நான் சொன்னேன்ல, அது செஞ்சு முடிக்கும்ல.
அப்படியெல்லாம் கிடையாது, இறங்கி நடந்து வரேன்னு சொல்லு, இறக்கி விட்டுருந்தேன்.
இப்படியே உசு பேத்தி விடு என்ன.
சரி இறக்கி விடுங்க, நான் நடந்து வரேன். இவ்வளோ நேரம் தூக்கி வச்சுருந்தீங்களா?
வேண்டாம் வா, நடக்காண்டா, தூக்கிட்டு போகிறேன்.
நான் சொன்னதுக்காக தூக்கிட்டு போக வேண்டாம் மாமா, கை வலிக்கல, இறக்கி விடுங்க, நான் நடந்து வரேன். வீட்டில் போய் தூக்குங்க.
நீ இப்போ சொன்னதுக்காக நான் தூக்கிட்டு போகலாம் நந்தினி. நான் தூக்கிட்டு போகிறேன் உன்னை. உன்னை தூக்கிட்டு போக மாட்டேனா? ம், என்னோட ஸ்வீட் ஹார்ட், ஸ்வீட் ஹார்ட்டை தூக்கிட்டு போகிறதுக்கு யாராட்டும் வருத்தப்படுவாங்களா? சந்தோஷமாக தூக்கிட்டு போவேன், சரியா? எத்தனை நாள் ஆசைப்பட்டிருப்பீங்க. ம், டென்ஷன் எடுக்காத, வா வீட்டுக்கு போவோம்.
ம் சரி மாமா.
சரி வாங்கடா போவோம்.
சரிடா போவோம் வா. கார் முன்னாடி தான்டா இருக்குது, முன்னாடி வா.
சரிடா சரி.
நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாச்சுல, இறக்கி விடுங்க.
என்று என்ன சொன்ன? ரூம் வரைக்கும் தூக்கிட்டு வர சொன்னா
அதுக்காக இறக்கி விடுங்க, சும்மா தான் சொன்னேன்.
முடியாது. நீ என்ன சொன்ன? நான் சொன்ன மாமா செய்யுன்னு சொன்னலாம், இப்போ செய்யணும்ல, அப்புறம் அதுக்கு வேறு சண்டை போடுவேன். வா ரூமுக்கு வா.
பாருங்க மாமா, எல்லாரும் வந்துட்டாங்க, இறக்கி விடுங்க. அக்கா பவி எல்லாரும் வந்துட்டாங்க, இறக்கி விடுங்க.
மச்சான் என்னாச்சு நந்தினிக்கு தூக்கிட்டு வந்திருக்கீங்க?
என்ன நந்தினி, நீ தான் தூக்க சொன்னு சொல்லிட்டான்?
அப்படி சொல்லாதீங்க மாமா, அப்புறம் எல்லாரும் எனக்கு கிண்டல் பண்ணுவாங்க, சொல்லாதீங்க.
என்னாச்சு மச்சான் நந்தினிக்கு? எதுக்காக இப்படி தூக்கிட்டு வந்திருக்கீங்க? என்னாச்சுன்னா சொல்லுண்ணா.
ஒன்றும் இல்லை பிரியா, உன் மைனிக்கு கால் சுளுக்கு பிடிச்சிருச்சான், அதான் தூக்கிட்டு வந்திருக்கேன்.
நந்தினி உனக்கு வலிக்க ரொம்ப?
சும்மா இருக்கவங்களுக்கு எப்படி வலிக்கும்? தூக்கிட்டு வந்த எனக்கு தான் கை வலிக்கும். ஒன்றும் ஆவலை அவளுக்கு. தூக்கிட்டு போங்கன்னு ஒரே கரைச்சல், அதான் தூக்கிட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப கொழுப்புடி. எங்க அண்ணனை இவ்வளோ தூரம் தூக்கிட்டு இருக்கேன்.
கேளு பிரியா, நல்லா கை வலிக்கு, தூக்க மாட்டேன்னு சொன்னால் கேட்க மாட்டேக்கா. தூக்குனா தான் வருவேங்க.
அந்தால அப்படியே விட்டுட்டு வந்திருக்க வேண்டியது மச்சான், தானா வந்திருப்பாடா பின்னாடி.
அப்படிதான் விட்டுட்டு வரலான்னு பார்த்தேன். பிறகு இவனுக்கு ரெண்டு பேரும் சும்மா இருக்க மாட்டானுவலா?
இவங்க வேற தங்கச்சிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க இவங்க ரெண்டு பேரும்.
தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ண தானே ரெண்டு பேரும். அப்போ என்ன காரணம்? நீங்கள் சரியா இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் சரியா இருந்தால் அவனை சப்போர்ட் பண்ணுவானுங்களா?
மாமா எதுக்கு இப்படி பண்ணுறீங்க நீங்கள்?
புரியலையே மச்சான். என்ன
சௌமியா, உனக்கு மாமா புரியல நான் சொல்றது?
என்ன சொல்லுது மச்சான் புரியலையே. நம்ம சரியா இல்லை, நம்ம சரியா இருந்தோம்னா அவங்க நந்தினிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம சரிதான் மச்சான். நாங்க அப்படியே உங்ககிட்ட சொன்னோம்னா அவங்க எங்களை தான் வீட்டை விட்டு வரட்டுவாங்க. நந்தினியெல்லாம் சப்போர்ட் பண்ணாம இருக்க மாட்டாங்களா?
என்னம்மா நீங்கள் இப்படி சொன்னா எப்படி ரெண்டு பேரும்?
என்ன செய்ய, தங்கச்சி பாசத்துல எங்களை விட்டு கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. பிரியலுக்கு வேற கல்யாணம் முடியல, கல்யாணம் முடிஞ்சா அதுக்கு வேற என்ன பாடுபட போறோமோ தெரியல. ஒரு தங்கச்சிக்கே இந்த பாடு.
நீங்கள் இப்படி விவரமா இருந்துமே இப்படி சொல்றீங்களாம்மா? இங்கே பாருங்க, ஒன்று விவரமே இல்லாமல் என்னை எந்த அளவுக்கு இழுத்து வச்சிருக்கு பாரு. எவ்வளோ விவரமா சொல்லுது பாரு. பிறந்த நாள் அன்னைக்கு, அது ரிசப்ஷன் அன்னைக்கு ஸ்டேஜில் வச்சு சொல்லிட்டு இருக்கு, தூக்கிட்டு போனால் தான் நான் வருவேன். அங்கே விட்டுட்டு வர முடியுமா இவ்வளோ?
என்ன மச்சான் செய்ய, அவங்க தான் தங்கச்சி பாசத்துல அப்படி இருக்காங்களே.
நீங்கள் மாற்றினாதாம்மா நான் தப்பிக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோ, இவளால் என்னைய தான் பாடாப்படுத்துவானு. அவனு ரெண்டு சொல்லாட்டாலும் பரவாயில்லம்மா, நான் இருக்கல இவளை இவளை ஒரு பாடு படுத்துக்க சரியாக வந்துடுவானு அவனு.
அப்ப நீங்க ஒன்றும் சொல்ல மாட்டீங்களா? நாங்க என்ன பண்ணாலும் உங்க உங்களுக்கு பயந்து தான் நீங்க திட்டுவீங்கன்னு தான் நாங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டோம் அவளை.
என்ன சொல்லிடுவோமா? எப்படி சரின்னு சொல்லிட்டா?
மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா. ஏற்கனவே சாப்பாடு தர மாட்டேன், எதுவும் தர மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். வேணுமா வேண்டாமா?
அது எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். இரு. நீங்கள் மூணு பேரும் இவளுக்கு என்ன உண்டு?
அவ அக்கா தானே மச்சான் கூப்பிடுதா?
அது பிரியால வச்சு சொல்லிட்டு இருக்கா. ஆனால் நீங்கள் என்ன உண்டு? அண்ணன் முன்னாடி என்ன உண்டு?
மைனி தான் மச்சான். ஆனா அவ அப்படி கூப்பிடல.
அவள் இனிமே அப்படிதான் கூப்பிடுவா. கூப்பிடாட்டா என்கிட்ட சொல்லுங்க, வெளுத்து போடுதேன். பிரியா உங்ககிட்ட வேலையை காமிச்சாலா இல்லையா? சௌமியா உன்கிட்ட காமிச்சாலா இல்லையா? பொண்ணு பக்கம் வர்ற அன்னைக்கு வந்த அன்னைக்கு காமிச்சாலா?
சரி மச்சான், இனிமே நாங்க பாத்துக்கிறோம் விடுங்க. சொல்லிட்டீங்களா மச்சான்? நாங்க பாத்துக்கிறோம் விடுங்க.
நீங்கள் இவ்வளோ செஞ்சீங்கன்னா அவனுக்கு சரியாக வந்துடுவானு. அப்போ தான் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியும்.
என்ன நீ தப்பிக்கிறதுக்கு நாங்க மாட்டிக்கிடணுமா?
பிரியா அண்ணனுக்காக இதை பண்ண மாட்டியா பிரியா?
என்ன நீ இப்போ சொல்றதெல்லாம் ஓகே தான். நைட்டு வாரமுக்கு தான் வருவா, பார்த்துக்க. நீ அவ கூட தான் தூங்கணும். யோசிச்சு பதில் பேசு.
ஆமாம் பிரியா, தொல்லை தாங்கவே முடியல, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா.
மாமா நான் உங்களை தொல்லையா பண்ணுதேன், டார்ச்சராக பண்ணுதேன்? போங்க. இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி தான் அத்திரமுக்கு போவோம், போங்க.
நான் அவளை கொஞ்சம் இறக்கி விட்டுட்டு பையன். நீ
என்ன மிஸ்ஸஸ் இறக்கி விடட்டா? இறக்கி விட சொல்கிறாங்க, இறங்குங்க. என் தங்கச்சி கேட்டுட்டா, இறக்கி விடுறேன், இறங்குங்க.
தங்கச்சி சொன்னதை செய்கிறதெல்லாம் இருக்கட்டும், நான் சொன்னாலும் செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க. மரியாதையை இப்போ ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிருங்க.
மரியாதையாக கூட்டிட்டு போகணுமா? பிரியா பாரு பிரியா, ஒரு வார்த்தையிட்ட பேசுவாளா? இப்போ பாரு, மரியாதையை தூக்கிட்டு போக்குங்க. ஏதாச்சும் பண்ணு.
மரியாதை நீ இறங்குடி, இல்லைன்னா நானே கீழே இழுத்து போட்டுருவேன். நீ பிடிங்க காலை, கீழே இழுத்து போடுவேன் இவ்வளோ.
பிரியா பார்த்து பேசு, என்கிட்ட வம்பு வைக்காத சொல்லியாச்சு. மாமாட்ட சொல்லிட்டா?
நந்தினி அதை பற்றி பேசாத, அடிப்பேன்.
சரி பிரியா வேண்டாம் பிரியா, சொன்னா கேளு. நான் உனக்கு என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். நீ சமையல்லாம் பண்ணாமல் வீட்டில் தானே இருந்தேன், நான் தானே உனக்கு பண்ணிலாம் கொடுத்தேன். நீ ஏன் இப்படி பண்ணுத என்ன?
அது எங்கள் மாமா பொண்ணு நந்தினியா, என் ஃப்ரெண்டை வந்த. இப்போ நீ எப்படி இல்லைல்ல, எங்கள் மைனியெல்லாம் வந்திருக்க. எங்கள் அண்ணனை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுற, அதுவும் தூக்கிட்டு வர சொல்லி சொல்லுத. இவ்வளோ தூரம் எங்கள் அண்ணன் தூக்கிட்டு வந்திருக்கான், கை வலிக்குமா வலிக்காதான்? எங்கள் அண்ணனை மரியாதையை உள்ள கூட்டிகிட்டு போங்க.
ஆமாம், அங்கே உங்களை கோவப்படுத்துனதுக்கு இப்போ என்ன கோவப்படுத்துறீங்க?
பிரியா ஒரு நிமிஷம் இரு பிரியா. பழைய நந்தினி எப்படி பேசுவா அப்படி பேசு. மாமா என்ன ரூம் தூக்கிட்டு போங்கன்னு பேச பார்ப்போம். பிரியா அவங்க மைண்ட் நீ சொல்ல சொல்லு. இப்போ மரியாதை கூட்டு போங்கன்னு சொன்னாலா ஒழுங்கா சொல்ல சொல்லு. இல்லைன்னா இப்போ அற வாங்குவா. இல்லைன்னா நான் உங்கள்கிட்ட இறக்கி விட்டு போகிறேன்.
மாமா நான் சொல்கிறேன் மாமா, என்னை ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிருங்க.
பிரியா சொல்கிறானா விட்டுருவோமா?
சரிண்ணா, நாங்கள் பிறகு எங்கள் வேலையை பார்த்துக்குறோம், இப்போ விடு.
சொல்லு.
மாமா என்னை ரூமுக்கு கூட்டிகிட்டு போங்க மாமா, கூட்டிகிட்டு போங்களேன் ரூமுக்கு.
கூப்பிட்டு போகிறேன் வா. சரிம்மா நான் ரூம் கூப்பிட்டு போகிறேன்னா இவ்வளோ ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வருவா. சரிங்களாம்மா? நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும்னா எடுங்க, ஒரு அரை மணி நேரம் போங்க. சௌமியா பவி போங்க, போய் கொஞ்ச நேரம் தூங்கி எழுங்க, அதுக்கப்புறம் வேலையை பார்த்துக்கலாம். என்னம்மா? ஆனால் பிறகு நான் உங்கள்கிட்ட சொன்னதை ஞாபகம் வச்சுக்காங்கம்மா. என்ன
சரிங்க மச்சான், நீங்கள் சொல்லிட்டீங்களா, வேற என்ன?
ஜாலியாக இருங்கம்மா எப்போதுமே. என்ன நான் எதுவும் சொல்ல மாட்டேன். எனக்காக நீங்கள் பயந்துலாம் அவட்ட ஃப்ரீயாக இருக்காமல் இருக்காதீங்க, சரிங்களா? கல்யாணம் முடியறதுக்கு மட்டும் எப்படி இருந்தீங்க? ஃப்ரீயாக அவட்ட பேசுனீங்களா? அதே போல் எப்போவுமே இருங்கம்மா. ஏன் பயப்படுறீங்க? நான் எதுவும் சொல்ல மாட்டேன், புரியுதா?
சரிங்க மச்சான், நீங்கள் எப்போதுமே அவங்ககிட்ட கோவமா பேசுறீங்களா, அதனால இப்போ நீங்க கல்யாணம் வேற பண்ணிட்டீங்க, அதான் அவளை எதுவும் சொன்னீங்கன்னா நீங்க கோவப்படுவீங்கன்னு நினைச்சோம்.
பால மனக்கிட்ட நான் எப்படி பேசுகிறேன்? உங்கள்கிட்ட இது வரைக்கும் கோவப்பட்டிருக்கேனாமா?
சரிங்க மச்சான், நாங்கள் ஃப்ரீயாவே இருக்கோம், விடுங்க. கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து உங்களை விட்டு வரவே மாட்டேன் மச்சான். எப்போ பேச பேசுறதுக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. அவ வந்தால் தானே பேச முடியும்.
சரி, நான் வர சொல்கிறேம்மா, சமையல் பண்ண வர சொல்கிறேன். சரிங்களா? கூட்டுக்கோங்க, ஜாலியாக பேசுங்க.
நான் போக மாட்டேன் மாமா, நான் சமையல் பண்ணலாம் போக மாட்டேன். நான் கிச்சனுக்கே போக மாட்டேன்.
அடிச்சு விடுவேன் பார்த்துக்கோ. போ, சௌமியா பவி எல்லாரும் ஒத்திர சமையல் பண்ணுறாங்க, நீ சும்மாவா இருப்ப? போ, போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு. நீ எல்லாத்துக்கும் சமையல் பண்ணலாம். ம், போ, போய் ஹெல்ப் பண்ணு. நான் அவங்க கூட பேசிட்டே இரு, சரியா?
சரி மாமா, நான் போகிறேன், சமையல் பண்ணுறேன்.
வருவாம்மா, சரியா? பிரியா நீனும் போகணும் என்ன? அக்கா கூட்டுக்காங்க, எல்லாரும் சேர்ந்து சமையல் பண்ணுங்க என்னம்மா?
சரிங்க மச்சான், நாங்கள் பார்த்துக்குறோம்.